அதனைத் தொடர்ந்து ஆடல் அரசி, புன்னகை அரசி இன்னைக்கு வந்திருக்க டான்ஸு உண்மையிலே நம்ம ஊரும் நம்மளும் கொடுத்து வச்ச ஆளுகதான்.
ரொம்ப பெருமையாக இருக்கு.
அதை நான் சொல்லணும். உனக்கு அக்கா வேணும், செருப்பு அடிச்சு புரியும் மயிர் மேனு. ஆனால் வந்திருக்கேன் டான்ஸு காலை மணிக்கு 200 லிட்டர் கறக்கும். சரியான கிரு மாடு, தலை தொட ஒன்று அரை டன்னு.
ஏப்பு நிறைய கறக்குமோ? நிறைய கறக்குமோ?
நிறையா கறக்க வேணா கூலாளி போடுறியா? கறக்கிற மாதிரியே உட்காந்துட்டானடா அப்படி. புதுக்கோட்டை எங்களது திருச்சி எக்ஸ்பிரஸ் அருமையான ஒரு அல்லம் நடுவு அள்ளி. உங்களுக்கெல்லாம் தரைய மாட்டேன். அப்படியே வாணியை வடிப்பாங்களே அந்த அதுக்கு தான் நான் கம்பு கட்டியிருக்கு, இல்லைன்னா பாலியை வன்கொடுமை பண்ணிடுவாங்க. திருச்சி எக்ஸ்பிரஸ் விஜய் அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
எம்மாடி ஆத்தாடி ஒன்ன எனக்கு தரியாடி, நீ பாதி நான் பாதி, சிட்டு பொட்டா சிவஞ்சாதி, அரைச்ச மாவு அரைப்போமா, துவச்ச துணிய துவப்போமா, ராம கதைய கேட்போமா, பிள்ளை வளர்த்து பார்ப்போமா, எம்மா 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 எம்மம்மா எம்மா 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 அட எம்மா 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 எம்மம்மா.
நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி. கண்ணகி கார்த்திக் ஆடியோஸ் காமன்கோட்டை என்னுடைய அன்பாலயம் ஆதரவற்ற இல்லத்துக்காக ரூபாய் 501 கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணே. எவன் மூஞ்சில் முழிச்சோன்னோ இன்றைக்கி 500 ரூபாய்க்கு மேலே தேரலையாடா. இதை நம்பித்தானடா அன்பாலயத்தில் 35 பேர் கஞ்சி ஊற்றிட்டு தர்றேன். விதி இப்போ சொல்கிறான் தேங்காய் வறக்க போகிறவனாடா துண்டை ஒரு சைஸாக கட்டியிருக்காங்க. எதில் விட்டேன்?
வாயில.
நன்றி ப்ரோ. அது விடும்போது சுடுதண்ணி குடிச்சு. நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி உங்களை எல்லாம் சிரிக்க வைப்பதற்காக தொடர்ந்து கடுமையான எக்ஸசைஸ் வாமப்பில் இருக்கேன். 45 கிலோ உளுந்தை வாங்கி அம்புட்டையும் சுமக்க முடியாமல் ஒரே ஒரு உளுந்தை உள்ளங்கையில் வைத்து தொடர்ந்து மண்டி ஓட்டு பீங்கானில் உட்கார்ந்து வாமப் செய்து கொண்டிருக்கிறார். ஏன்னா அதை தவிர முண்டையிலால் தூக்க முடியாது. மதுரை மாவட்டம் காரியாவட்டி அருகாமல் உள்ள மருதுடைய ஐயனார் குடிகொண்டு உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் இன்னும் காமன் நேரத்தில் நகைச்சுவை மன்னனாக தோன்ற காத்து கொண்டிருக்கிறார். ஒளி ஒளி அமைப்பு. நீ பாட்டுக்கு பாட்டு போடலாம், கரண்ட் புல்லு நீ கட்டினா தானே. எந்த போச்சு மரத்தில் கொக்கி ஓட்ட. இபி அதிகாரிக்கு நன்றி. ஒவ்வொரு கிராமத்துக்கும் அவங்க சப்பல் எடுக்கிறதுக்கு ஒத்துழைப்பு.
அதே
தர்மராஜ்.
தர்மராஜ் 100 ரூபா பெரிய ராஸ்கல். 100 ரூபாயை கொடுத்து சிம்படுங்காம போகிற. நன்றி, அவனாவது கொடுத்தானே என் தம்பி, நல்லா இருப்பேன். என்னப்போ வரும்போதே தலையா நெஞ்ச புழக்கிற மாதிரி அவனாவது வருவானாடா.
சுகுமாரன் மணங்கானேந்தல் கிராமத்தை சேர்ந்த
ம் சுகுமாரன் கேள்வி பண்ணல, நீங்கள் என்ன கேள்வி பண்ணக்கூடாது, வாடா அல்லது. சுகுமாரன் இறந்துட்டாரா? ஏ இறந்தவர் இறந்தா சொல்ல முடியும். என்னுடைய தீவிர ரசிகர் சுகுமார் இறந்துட்டார், அதுக்காக ரொம்ப வருந்துறேன். நினைவாக நான் ஒன்றும் தப்பாக சொல்ல ப்ரோ,
அன்பளிப்பாக
அவருடைய ஆத்மா சாந்தி அடைய நான் வணங்குறேன் தம்பி. சுகுமாரன் என்னுடைய ரசிகர் இறந்து விட்டார், அது சார்பாக என் தம்பி 501 கொடுத்தது நன்றி, நினைவாக நன்றி தம்பி. இனிமேலும் நீங்கள் எந்த கட்ட வழக்கம் பண்ணக்கூடாது, வேணாம், நல்லா இருக்கணும் ஐயா. அண்ணன் சொல்கிறத கேட்பலப்பா, எதிர்த்து பேசுகிறான்டா. சரி போ உட்காருப்பா, வந்து சொல்லிவிட்டு போ. நானும் ஒரு காலத்தில் கேவலப்பட்ட வயதான், நான் தெரிந்திருக்கிறேன். யாராக இருந்தாலும் நான் சொல்ல உரிமையாக இருக்கு, உண்மை தானே. என் தம்பி அன்னைங்க நீங்கள் நல்லா இருக்கணும். நான் ஒன்றுமே சொல்லலாமல் எதிர்த்து எதிர்த்து பேசுகிறேன், உமட்டுதடா. ஏன்னா சைட் ஃபார்வர்டு நான் எல்லாத்துக்கும் தெரியும். அதே உண்மை தம்பி. நீங்கள் வந்து மேடையில் வந்துட்டு இந்த காசுக்காக ஊழ கும்பிடு போடுற ஆள் நான் கிடையாது. நான் பல ஓடி இழந்து நிற்கிறேன் மக்கள் சேவையில். எனக்கு தேவை அன்றாட கூத்தாடணும், 10 பேருக்கு கஞ்சி ஊற்றணும். அப்போ செய்யறேன்னா செய்யணும்னா மைக்கில் என்ன சொல்ல போகிற? எம்கேஆர் ஒரு காலத்தில் கேவலப்பட்ட வயதான், குடியார இருந்தேன். நான் செய்யாத தவறே கிடையாது. அம்புட்டு கெட்ட வழக்கம் செஞ்சேன். இன்றைக்கி திருந்தி ஒரு மனுஷனாக வாழ்கிறேன். இதில் என்ன இருக்குது? நான் மைக்கில் தானே சொல்கிறேன். எங்கள் அண்ணன் தம்பி நல்லா இருங்க. நீ நல்லா இருந்தா தாயா நான் நல்லா இருக்க முடியும், உன் குடும்பம் நல்லா இருக்கேன். எதுவுமே சொல்ல, செத்தவங்களை செத்தவன் சொல்கிறதுக்கு சண்டைக்கு வரானடா விதி. இப்போ சொல்கிற அதான் கதை. ஒளி ஒளி அமைப்பு சூப்பர்ப்பா. NSP sound service. நாளைக்கு எத்தனை மணிக்கு கழட்டுவேன்? சட்டியை எப்போ கழட்டுவேன்ட்டேன். வாழ்த்துக்கள். நாடகத்தை காண வருக வருகன இரு கரங்குப்பி அழைத்திருக்கிறார்கள் விழா கமிட்டியாளர்கள் மற்றும் வெள்ளாளர் உறவின் முறை மஞ்ச கொள்ளை. உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம் என்னுடைய வாத்தியார், விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த SS மணி ஐயா மாணவனும். நான் பிறந்த ஊர் என் சொந்த ஊர்.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையிலிருந்து தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு செல்கின்ற வழியிலே 600 வருஷம் உடமரந்தாம் படுக்க அந்த முள்ளை ஒத்த முள்ளை யாரும் எடுக்க முடியாது. பல்லாப்பைய சாமி கள்ளிசேரி காளிமுனியன் அருளோடு கள்ளிசேரி கிராமத்திலே விவசாய குடும்பத்திலே ஆடு மாடு மேய்ச்சவன் என்பதை நான் பெருமையாக சொல்லுவேன். ஆடு மாடு மேய்ச்சு பப்புன்னு போட்டவன் தான் இந்த எம்கேஆர். படிக்காட்டாலும் மக்களுடைய அன்பை நிறையா படித்திருக்கிறேன். கள்ளிசேரி கிராமத்தில் நான் பிறந்தாலும் உலகத்திலே பெத்ததாய்க்கு ஒவ்வொரு பிள்ளையும் பெருமை சேர்க்க வேண்டும். எங்கள் அம்மா பிறந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் நொச்சிக்குளம் கிராமத்திலே யார் வந்தாலும் பசியை போக்குற அளவுக்கு என்கிட்ட திறமை இருக்குது. நான் பேர் வாங்கின ஒரு கோமாளி பப்புன், இதான் உண்மை. அங்கே வாங்கன்னு சொல்லுதேன் ஆள் இருக்குது, போங்கன்னு சொல்ல ஆள் இல்லை. இன்னும் என் சேவையை தொடரத்தான் வருகின்ற ஆவணியோடு நாடகத்தை நிறுத்திவிட்டு சினிமா துறைக்கு போகிறேன். அப்போத்தான் நிறைய மக்களுக்கு உதவி செய்ய முடியும். ஆனால் போயிட்டு சினிமா நடிகராக இருந்தால் நான் எப்போயே இருந்திருக்கலாம். நான் இத்தனையோ படம் நடித்தேன். ஆனால் இந்த கோமாளி வேஷம் போடுவது தான் என் ஆயுள் உள்ளவரை நான் பப்புன்னு தான். அதே உண்மை. போயிட்டு வரேன். எம்கேஆர் அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர், திரைப்பட நடிகர். அம்மா அப்பா சொந்த வந்த வச்ச பேர் தான் எனக்கு ராதாகிருஷ்ணன். இப்போ அந்த பேர்லாம் யாருக்குமே தெரியல. ராதாகிருஷ்ணன்னா யார்? மூணே எழுத்துதான். அது பூராமே எங்கள் அண்ணன் தம்பி எல்லாரும் வச்ச பேர் தான். MKR MKR buffoon comic மற்றும் பல வேடங்கள் நடிக்கிறேன். இத்துடன் வேக்காடு தாங்காமல் முடிக்கிறேன்.
எங்க ராதா அண்ணே, தங்க ராதா அண்ணே, தங்க குணம் புள்ள குணம் கொண்ட ராதா அண்ணே, எங்களுக்கெல்லாம் அவர் சொத்து சுகந்தான், உங்களுக்கெல்லாம் அவர் செல்வ மகன்தான். எங்க ராதா அண்ணே, தங்க ராதா அண்ணே, தங்க குணம் புள்ள குணம் கொண்ட ராதா அண்ணே.
பி காந்திராஜ் எந்த ஊர்? திண்டுக்கல் மாவட்டமா? நீ வேலை பார்க்குறீங்களா? ரொம்ப நன்றி. பார்த்தியா, அங்கேருந்து இங்கே வந்து இந்த தமிழனுக்கு சாமி இறங்க சாமி உன்ட்ட இருக்குது. கஷ்டப்படுற ஒரு ஏழை வாழைகளுக்கு விபூதி அள்ளி கொடு, வெள்ளி செவ்வாய் நல்லா இருக்கும். நாங்கள் பரம்பரை கோடாங்க. ஒரு 2000 எடுத்துட்டு வா, ஊருக்கு போயிடுவேன் திண்டுக்கலுக்கு. சாமி இருக்குது உண்மையிலே. எங்கள் ஐயா நாங்கள் பரம்பரை கோடாங்கி, அதனால தான் எந்த ஊர்லேயுமே சாமியை நம்ம கூப்பிட்றோம். லேசான ஆள் விளையாட்டு கூப்பிட முடியாது சாமியை. ஆடாத சாமியை ஆடும், இறங்காத சாமி இறங்கும். இங்கே வந்த சாமி ஊரம் உண்மையிலே தெய்வந்தான். அந்த சாமி ஊரம் அவங்கள்ட்ட கையில் விபூதி வாங்க நல்லா இருப்பேன். தம்பி வாழ்த்துக்கள் தம்பி, உனக்கு வாழ்க்கையில் நிலந்து வெற்றி நல்லா இருக்கணும். அப்படித்தான்டா இருக்கணும் சாமி ஆடினா. சில பேர் பீரை போட்டு ஆடுறேன், இந்த வந்துட்டாப்புல இல்லை, இவர் சாமி ஆடி இல்லை. அவன் ஆடும்போது கீழே செல்லு விழுந்தா எடுத்துகிட்டு போகிறோம். போயிட்டு வரேன். நீங்கள் எல்லோருமே ஐயா எல்லோருமே நல்லா இருக்கணும். நமது நாடு இன்னும் செல்வம் பொங்கி வழியணும். நீங்க எல்லோருமே 100 ஆண்டு காலம் நோய் நொடி இல்லாம உங்க குலசாமி அருளோடு நீங்க எல்லாருமே.
நல்லா இருக்கணும். பாண்டிமுனி வண்டிய மறிக்கிறேன். ஆத்தா அடி ஆத்தா. கா பாலமுருகன் அம்மா நாகம்மாள். பாலமுருகன் சகோதரருடைய அம்மா நாகம்மாள் நினைவாக நெடுங்குறிச்சி சிவமூர்த்தி அவர்கள் சார்பாக 501-ம், நாகம்மாள் நினைவாக அவருடைய மகன் கா பாலமுருகன் அவர்கள் 2001 நன்கொடை அளித்திருக்கிறார் அன்பாலயத்துக்காக. நன்றி, அத்தனை பேருக்கு நன்றி, நன்றி, நன்றி. Okay bro, coupling bro.